அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சீவக சிந்தாமணியை பற்றிய முழுமையான தகவல்களை வினா விடை வடிவில் பார்க்க போகிறோம். மொத்தம் இருபத்தி ஐந்து வினாக்கள். இந்த இருபத்தி ஐந்து வினாக்களில் எத்தனை வினாவிற்கு உங்களால் சரியான பதிலளிக்க முடிந்தது என்பதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சீவக சிந்தாமணியில் உள்ள மொத்த பாடல்களினுடைய எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து. ஆன்சர் என்ன? மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து. வடமொழியில் எழுதப்பட்ட எந்த நூலை தழுவி சீவக சிந்தாமணி இயற்றப்பட்டது? ஆன்சர் கத்திய சிந்தாமணி. ஆன்சர் என்ன? கத்திய சிந்தாமணி. இயற்கை தவம் என்று அழைக்கப்படும் காப்பியம் எது? ஆன்சர் சீவக சிந்தாமணி. ஆன்சர் என்ன? சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணியினுடைய வேறு பெயர் என்ன? கீழ்கண்டவற்றில் சீவக சிந்தாமணியினுடைய வேறு பெயர் எது? ஆன்சர் பாருங்க, மணநூல். ஆன்சர் என்ன? மணநூல். முடி பொருள் தொடர்நிலை செய்யுள் என்று அழைக்கப்படும் காப்பியம் எது? ஆன்சர் சீவக சிந்தாமணி. ஆன்சர் என்ன? சீவக சிந்தாமணி. அடுத்த வினா, சீவகன் ஆட்சி எழுதிய சிறப்பு பற்றி கூறும் இலம்பகம் எது? ஆன்சர் பாருங்க, ஆன்சர் நாமகள் இலம்பகம். ஆன்சர் என்ன? நாமகள் இலம்பகம். சிந்தாமணி என்பதனுடைய பொருள் என்ன? சிந்தாமணி என்பதனுடைய பொருள் என்ன? ஒளி குன்றாத மணி. ஆன்சர் என்ன? ஒளி குன்றாத மணி. சீவக சிந்தாமணியில் உள்ள மொத்த இலம்பகங்கள் எத்தனை? எத்தனை சொல்லுங்க? ஆன்சர் பதிமூன்று. ஆன்சர் பதிமூன்று. சோழர் குடியில் பிறந்த முத்து என அழைக்கப்படுபவர் யார்? சோழர் குடியில் பிறந்த முத்து என அழைக்கப்படுபவர் யாரு? ஆன்சர் திருத்தக்க தேவர். ஆன்சர் என்ன? திருத்தக்க தேவர். தமிழ் இலக்கியத்தின் இலியட் ஒடிசி என்று சீவக சிந்தாமணியை பாராட்டியவர் யார்? Answer G U Pope. Answer என்ன? G U Pope. Seevaka Chintamani எந்த பாவகையை சார்ந்தது? ஆன்சர் விருத்தப்பா. ஆன்சர் என்ன? விருத்தப்பா. சீவக சிந்தாமணியை இயற்றியவர் யார்? இயற்றியது யாரு? திருத்தக்க தேவர். ஆன்சர் என்ன? திருத்தக்க தேவர்.
தமிழ் புலவர்களில் தலைமை சான்றவர் தேவர் என்று திருத்தக்க தேவரை புகழ்ந்தவர் யார்? யார் புகழ்ந்திருக்கா? ஆன்சர் பாருங்க, வீரமாமுனிவர். ஆன்சர் என்ன? வீரமாமுனிவர். கீழ்கண்டவற்றில் திருத்தக்க தேவரினுடைய வேறு பெயர் எது? திருத்தக்க தேவருக்கு வழங்கப்படும் சிறப்பு பெயர் எது சொல்லுங்க? திருத்தகு முனிவர், தேவர் ஆசிரியர், திருத்தகு மாமுனிவர். இது மூணுமே வந்து திருத்தக்க தேவரினுடைய சிறப்பு பெயர்கள். அப்போ ஆன்சர் என்ன? இவை அனைத்தும். கீழ்கண்டவற்றுள் திருத்தக்க தேவர் எழுதிய மற்றொரு நூல் எது? எது சொல்லுங்க? நரிவிருத்தம். ஆன்சர் நரிவிருத்தம். சீவக சிந்தாமணியை திருத்தக்க தேவர் எத்தனை நாட்களில் எழுதி முடித்தார்? எத்தனை நாட்களில் எழுதி முடித்தார்? எட்டு நாட்கள். ஆன்சர் என்ன? எட்டு நாட்கள். திருத்தக்க தேவர் சீவக சிந்தாமணியை அரங்கேற்றிய இடம் எங்கு அரங்கேற்றினாரு? மதுரை தமிழ் சங்கம். ஆன்சர் என்ன? மதுரை தமிழ் சங்கம். சீவக சிந்தாமணியினுடைய முதல் இலம்பகம் எது? மொத்தம் வந்து பதிமூணு இலம்பகம். அதில் முதல் இலம்பகம் எது? நாமகள் இலம்பகம். ஆன்சர் என்ன? நாமகள் இலம்பகம். அதுவே சீவக சிந்தாமணியினுடைய இறுதி இலம்பகம் எது? முக்தி இலம்பகம். ஆன்சர் என்ன? முக்தி இலம்பகம். நல்லா நாம வச்சுக்கிங்க. மொத்தம் இலம்பகம் பதிமூணு. முதல் இலம்பகம் வந்து நாமகள் இலம்பகம், இறுதி இலம்பகம் வந்து முக்தி இலம்பகம். அடுத்த வினா, சங்க காலத்துக்கு பின் தோன்றிய முதல் இலம்ப காப்பியம் எது? சங்க காலத்துக்கு பின் தோன்றிய முதல் காப்பியம் எது? ஆன்சர் சீவக சிந்தாமணி. ஆன்சர் என்ன? சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணிக்கு உரை எழுதியவர் யார்? யாரு? நச்சினார்க்கினியர். ஆன்சர் என்ன? நச்சினார்க்கினியர். பைந்தமிழ் இலக்கிய மரபுகளை கற்றுத்தரும் ஒரு பெட்டகமாக திகழும் காப்பியம் எது? எது சொல்லுங்க? சீவக சிந்தாமணி தான். ஆன்சர் சீவக சிந்தாமணி. சீவகன் எத்தனை பெண்களை மறுமணம் செய்ததாக சீவக சிந்தாமணியில் கூறப்பட்டுள்ளது? எத்தனை பெண்களை திருமணம் செய்ததாக சீவக சிந்தாமணியில் கூறப்பட்டுள்ளது? எட்டு. ஓகேங்களா? எட்டு பேரை வந்து இவர் திருமணம் செய்ததால் தான் இந்த நூலுக்கு, அதாவது சீவக சிந்தாமணியினுடைய மற்றொரு பெயர் என்னன்னு சொல்கிறோம்? மனநூல். சீவக சிந்தாமணி எந்த சமயத்தை சார்ந்த நூல்? ஆன்சர் சமண சமயம். ஆன்சர் என்ன? சமண சமயம். சீவக சிந்தாமணியில் இடம்பெற்றுள்ள தலைவியினுடைய பெயர்கள், அதாவது அவர் வந்து ஒரு எட்டு பேரை வந்து மணர்ந்தார்னு சொன்னோம்ல, அந்த எட்டு பேருடைய பெயர்கள் என்னென்னு பாருங்க. காந்தரு வதத்தை, குணமாலை, பதுமை, கேமசரி, கனகமாலை, விமலை, சுரமஞ்சரி, இளங்கனை. இந்த எட்டு பேர் தான் சீவக சிந்தாமணி, அதாவது சாரி சீவகனை மணர்ந்த பெண்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.